Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஒரே தீர்ப்புனால தேசிய பாஜகல இருந்து உள்ளூர் பாஜக பண்ண அரசியல் காலி ஆயிருச்சு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. எப்படி ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போய் ஒட்டுமொத்த ஆளுநர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை முதலமைச்சர் வாங்கி வந்தாரோ, அதே போல ஒரு தீர்ப்பின் மூலமாக இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலங்களுக்குமே ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த முறை முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த வழக்கை தொடரலை. bjp யை சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஒருத்தர் தொடர்ந்த வழக்குனால தான் இந்த சம்பவம் என்பது நடந்திருக்கு. யார் அந்த bjp வழக்கறிஞர்? அவர் அப்படி என்ன வழக்கை தொடர்ந்தாரு? என்ன தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துச்சு? அந்த தீர்ப்புனால எதிர்க்கட்சிகளுக்கு என்ன விடிவு காலம் பிறந்தது? இந்த வழக்கினாலே முதலமைச்சர் ஸ்டாலின் மீண்டும் உச்சநீதிமன்றம் செல்வதற்கு ஒரு வாசலை திறந்து விட்டிருப்பது எப்படி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேரறிவாளன் வழக்கிலிருந்து கடைசியாக ஆளுநருக்கு எதிராக வழக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றம் தன்னுடைய பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்ப்பு கொடுத்துட்டு வருவதை பார்க்க முடியுது. இப்படி பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டை அவங்க பயன்படுத்த வைக்கிறாங்க அப்படின்னா, நாம் ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டை உச்சநீதிமன்றத்தை பயன்படுத்த வச்சு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு உத்தரவை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நப்பாசையில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞரும் தமிழ்நாடு bjp உடைய லீகல் செல் மாநில துணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய ஜிஎஸ் மணி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்றாரு. இந்த மனு என்பது யாருக்கு கீழே விசாரணைக்கு வருது அப்படின்னா, ஜேபி பார்டிவாலா ஆர் மகாதேவன் நீதியரசர்கள் கீழே வருது. இந்த நீதியரசர்கள் யாரும் தெரியுதா? ஆளுநர் ரவிக்கு எதிராக தீர்ப்பை கொடுத்து ஒட்டுமொத்த ஆளுநர்களையுமே இன்றைக்கு கட்டுப்படுத்திய ஒரு மிகச்சிறப்பான தீர்ப்பை வழங்கிய நீதிபதிகள் தான். இந்த நீதிபதிகள் கிட்ட இவர் அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒன்றிய அரசு கொண்டு வந்த என்இபி அதே போல மும்மொழி கொள்கை இது ரெண்டையுமே இவங்க செயல்படுத்தாதனால பார்த்தீங்கன்னா பொது நலனுக்கும் மக்களுடைய ரைட் டு எஜுகேஷனையும் அது பாதிக்குது. எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொண்டாங்க. இந்த மூன்று மாநிலங்கள் மட்டும்தான், அதாவது தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் மூன்று மாநிலங்கள் மட்டும்தான் இந்த மும்மொழி கொள்கையும் சரி என்இபியும் சரி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அதுவும் கல்வியில் ஒரு மிகப்பெரிய மாற்று புரட்சியும் மொழி இணைப்பை உருவாக்க டிசைன் பண்ணப்பட்ட ஒரு நேஷனல் ஃப்ரேம் ஒர்க்கை இவங்க அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அரசியலமைப்பு சட்டப்படி என்இபியை செயல்படுத்துவது ஒரு மாநில அரசுடைய கடமை. அரசியலமைப்பு சட்டப்படி இலவச கல்வி என்பது ஒரு அடிப்படை உரிமை. இந்த மாநிலங்கள் எல்லாம் என்இபியும் மும்மொழி கொள்கையும் ஏற்றுக்கொள்ளாதனால பள்ளி மாணவர்களுடைய அந்த அடிப்படை உரிமையான இலவச கல்வியை இவங்க மீறுறாங்க. எனவே உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த மூன்று மாநிலங்கள்லையுமே என்இபியும் மும்மொழி கொள்கையும் செயல்படுத்தணும் அப்படின்றதான் இவர் தாக்கல் பண்ண மனுவில் இருக்கக்கூடிய செய்தி. அதாவது மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை, மேற்கு வங்கத்திலையும் கேரளாலையும் ஆல்ரெடி இருக்கு என்பது தெரியாமலேயே இவர் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறார்.
இந்த மனுவை தாக்கல் பண்ண உடனே நீதிபதிகள் இந்த மனுவை பார்த்த உடனே யார் யார் அந்த மனு தாக்கல் பண்ணது, யார் யார் அப்பியர் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த ஜிஎஸ் மணி போய் நிற்கிறாரு. நீங்கள் யார், உங்களுக்கு எப்படி இந்த என்இபியால் பாதிப்பு வந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயே இந்த ஜிஎஸ் மணி என்ன சொல்கிறாரு, நான் தமிழ்நாட்டுக்காரங்க, இப்போ நான் டெல்லியில் வசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் தமிழ்நாட்டில் என்இபியும் மும்மொழி கொள்கையும் செயல்படுத்தாதனால பார்த்தீங்கன்னா என்னால் இந்தியை கற்றுக்கிற முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சை ஒரு பேசுகிறாரு. உடனே குறுக்கிட்ட ஜேபி பார்டிவாலா நீதிபதி அவர்களே கேட்குறாருன்னா, சரி இப்போ டெல்லியில் தானே இருக்கீங்க, ஹிந்தியை கற்றுக்கிற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பதிலே இல்லை. அதாவது எந்த வழக்குமே வழக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. விவாதங்கள் அவ்வளவு நடக்கும் நீதிபதிகளுக்கும் வழக்கறிஞருக்கும். ஆனால் ரெண்டே கேள்வியில் ஒரு வழக்கே முடிச்சு வச்சதை பார்த்துருக்கீங்களா? ரெண்டே கேள்வி தான் கேட்டார். அந்த ரெண்டு கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லாதனால நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா, nep ரெண்டாயிரத்தி இருபதை ஒரு மாநிலம் ஏற்றுக்கொள்ளணுமா வேண்டாமா அப்படின்றது ஒரு சிக்கலான பிரச்சனை. ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு படி மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான உத்தரவுகளை எங்களால் போட முடியும். ஆனால் ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு படி nep ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மாநிலங்களை நிர்பந்திக்க எங்களால் முடியாது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை ஒரு மாநிலம் செயல்படுத்தாதனாலேயோ இல்லை செயல்படுத்துறதுனாலேயோ மக்களுடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நாங்கள் அதில் தலையிடலாம். ஆனால் இந்த மனு மூலமாக நான் அதில் தலையிட விரும்பலை. ஏன்னா இந்த மனுவுக்கும் மனுதாரருக்கும் அவர் சொல்ற காரணத்துக்கும் சம்பந்தமே இல்லாததாக நாங்கள் உணர்றோம். ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்காரராக சொன்னாலுமே டெல்லியில இருப்பதாக வசிப்பதாக இவர் சொல்றாரு. இவர் டெல்லியில இருப்பதனாலேயே இவரும் இவருடைய குழந்தைகளும் ஹிந்தி கற்றுக்கிற முடியும் அப்படின்ற வாய்ப்பு இருப்பதனால இந்த மனுவை நாங்கள் தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க இந்த நீதிபதிகள். அப்போ ஆரம்பிச்ச உடனேயே ரெண்டே கேள்வியில இந்த வழக்கு என்பது தள்ளுபடி பண்ணப்பட்டுருச்சு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இதுதான் bjp அம்பலப்படுத்துறது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டை நம்பி தான் போய் மனுவை தாக்கல் பண்றாரு. உச்சநீதிமன்றமே ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எங்களால் இந்த விஷயத்தில் தலையிட முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கலாம். ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஒரு குடிமகனுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அது உச்சநீதிமன்றத்திற்கு போய் உடனடியாக அணுகி அந்த உச்சநீதிமன்றம் அந்த டைரக்ஷனை கொடுக்க முடியும். இதுதான் அந்த ஆர்டிகிள் வந்து சொல்லுது. அஞ்சு வகையான விஷயங்கள்ல உச்சநீதிமன்றம் இந்த ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஹேபியஸ் கார்பஸ், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக ஒருத்தர் அடைச்சு வச்சிருக்கிறாங்க, மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவரை ரிலீஸ் பண்ண சொல்லி ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனுவை போட்டோம்னா உச்சநீதிமன்றத்தால் டைரக்ஷன் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம் மேண்டமஸ், அதாவது ஒரு பப்ளிக் அஃபீஷியலோ அத்தாரிட்டியோ தன்னுடைய டியூட்டியை சட்டப்படி செய்யாம மறுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உச்சநீதிமன்றத்தால் இந்த பிரிவை பயன்படுத்தி டைரக்ஷன் கொடுக்க முடியும். மூன்றாவது விஷயம் ப்ராஹிபிஷன், லோயர் கோர்ட்டோ ட்ரிபுனல் கோர்ட்டோ தங்களுடைய அதிகாரத்தை மீறும் போது அதை உச்சநீதிமன்றத்தால் இந்த பிரிவை பயன்படுத்தி தடுக்க முடியும். நான்காவது செட்டியோரரி, அதாவது ட்ரிபுனல் கோர்ட்டோ லோயர் கோர்ட்டோ அல்லது அத்தாரிட்டியோ அவங்க பாஸ் பண்ண ஆர்டரை உச்சநீதிமன்றத்தால் குவாஷ் பண்ண முடியும். அஞ்சாவது கியூ வாரண்டோ, அதாவது ஒரு நபர் தன்னுடைய அதிகாரமே இல்லாத ஒரு விஷயத்தை பயன்படுத்தி ஒரு பொது பதவியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த பொது பதவியோட உரிமையை காக்க வேண்டும் என்பதற்காக அந்த பதவியிலிருந்து அவர் உச்சநீதிமன்றத்தால் நீக்க முடியும், அல்லது அந்த பதவியில் நியமிக்கப்பட்டது செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க முடியும். இந்த அஞ்சு விஷயங்களில் மட்டும்தான் இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை உச்சநீதிமன்றத்தால் பயன்படுத்த முடியும். அப்போ இந்த மனுதாரர் bjp வழக்கறிஞர் போய் இந்த மனுவை எதன் அடிப்படையில் போட்டிருப்பார் அப்படின்னா ரெண்டாவது விஷயமான மேண்டமஸை வச்சு தான். அதாவது பப்ளிக் அஃபீஷியலும் அத்தாரிட்டியும் சட்டப்படி செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயத்தை செயல்படுத்தாதனால, டியூட்டியை செய்யாதனால உச்சநீதிமன்றம் வழிகாட்டலாம் அப்படின்ற பிரிவில் தான் இவர் போயிருக்கிறாரு. அப்போ இவருடைய வாதப்படி என்ன அப்படின்னா, என்இபி என்பது ஒரு சட்டம், அந்த சட்டத்தை தமிழ்நாடு அரசும் மேற்குவங்க அரசும் அதே போல கேரள அரசும் செயல்படுத்த மாற்றாங்க அப்படின்றதான் இவருடைய குற்றச்சாட்டு. ஏன்னா தேசிய பாஜகவும் சரி உள்ளூர் பாஜக வரைக்கும் சரி எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா என்இபி என்பது ஒரு சட்டம் அப்படின்றதான். ஏன் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதானே ஆரம்பத்திலிருந்து நிதியை நம்மளுக்கு கொடுப்பதை மறுப்பதிலிருந்து கடைசியாக காசி தமிழ்ச்சங்கம் வாரணாசியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் நடந்துச்சு. அது வரைக்குமே இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்நாடுனால தான் ஃபண்டு வந்து நிறுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு மாநிலமும் அரசியலமைப்பு சட்டப்படி தான் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இவங்களால எதுவும் நடக்க முடியாது, மேலாளர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது, என்இபி ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றதான் இவருடைய வாதம். இவருடைய வாதம் மட்டுமல்ல, modi யிலிருந்து உள்ளூர் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு வரைக்கும் இது ஒரு அரசியலமைப்பு சட்டம், அரசியலமைப்பு சட்டத்தை மாநிலம் ஏற்றுக்கொள்ளணும், அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நீங்கள் செயல்படக்கூடாது, இது ஒரு அரசியலமைப்பு சட்டமாக அவங்க நினைக்கிறதுனால தான் நிதியை வந்து நிறுத்துறாங்க, இது ஒரு அரசியலமைப்பு சட்டமாக அவங்க நினைக்கிறதுனால தான் எம்ஓயூல சைன் பண்ண சொல்லி நம்மளை நிர்பந்தம் பண்ணுறாங்க, அதனால தான் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலையும் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் மிக தெளிவாக என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, என்இபி என்பது ஒரு பாலிசி மட்டும்தான், அதை எங்களால் நிர்பந்தம் பண்ண முடியாது, ஏன்னா அது சட்டம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தலாவே என்ன அர்த்தம், அது ஒரு சட்டம் கிடையாது அப்படின்றது அர்த்தம். இது bjp, இந்த bjp வழக்கறிஞர்னால முதல் விஷயம் அம்பலமாச்சா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மும்மொழி அப்படின்னாவே எந்த மொழியும் நீங்கள் படிக்கலாம், எந்த ஒரு மொழியும் வந்து மாணவர்கள் விரும்புவதை படிக்க விடுங்க, அறிவு வளரும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பெட்டிஷன் மூலமாக மும்மொழி என்றாலே மூன்றாவது மொழி ஹிந்தி தான், அந்த ஹிந்தியை எங்களை படிக்க விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு வழக்கை போட்டு இந்த வழக்குனாலே மூன்றாவது மொழியாக ஹிந்தி மட்டும்தான் சொல்லித்தரப்படும் என்பதை உறுதி செஞ்சுட்டார். அதுவும் ஒரு கொடுமையான விஷயத்தை பாருங்களேன். அதாவது தமிழ்நாடு அரசு இருமொழி கொள்கையில் படித்து தமிழ்நாடு அரசுடைய கல்வி நிறுவனங்களில் இவர் படிச்சுட்டு உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் வரைக்கும் இவர் வந்து ப்ரமோஷன் ஆகி டெல்லியிலே போய் வசிச்சுக்கிட்டு என்னால் ஹிந்தி கற்றுக்க முடியலன்னு சொல்கிறத நம்மளால் ஏற்க முடியுதா? இவர் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு காரணமாக இருந்த அந்த இருமொழி கொள்கையே நீக்க சொல்லி இவர் மனு போடுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? bjp யில் போய் சேர்ந்தா கொள்கை கோட்பாடு நம்மளுடைய சுய வளர்ச்சி எல்லாத்தையுமே மறைச்சிட்டு அடுத்தவனை தாழ்த்தணும் அப்படின்றதான் ஒற்றை நோக்கம், அந்த மனசு என்ன வந்துடும் அப்படின்றதற்கு இவர் ஒரு உதாரணமாக இருக்கார்.
சரி, இப்படி ஒரு தீர்ப்பை வாங்கினதுனால மூன்று மாநிலங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடியல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னல, அது என்னன்னா ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு. நாம என்இபி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றோம். இப்போ உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவு மூலமாக நாம சொல்ற வைக்கிற வாதம் எல்லாமே சரிதான் அப்படின்றது மக்கள் மன்றத்தில் இன்னைக்கு தெளிவாயிருச்சா? இதே போலதான் மேற்கு வங்கத்தில் மேற்கு வங்கத்துடைய எஜுகேஷன் மினிஸ்டர் பிரட்டியா பாசு இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எஜுகேஷன் பாலிசி என்பது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், அவங்க மாநில அரசு முடிவு பண்றதான் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மாநில அரசுடைய முடிவை அங்கீகாரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அதே போல அந்த மாநிலத்தில் அந்த கல்வியை வந்து வடிவமைக்கக்கூடிய ஸ்டேட் கமிட்டி, அதில் இருக்கக்கூடிய ஜாத்பூர் பல்கலைக்கழகமும் அதே போல கல்கத்தா பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தரான சுரஞ்சன் தாஸ் இவர் இதை வரவேற்று பேசியிருக்கிறார். ஆல் இந்தியா சேவ் எஜுகேஷன் கமிட்டியுடைய ஜெனரல் செக்ரட்டரியான தருண் காந்தி நஸ்கர் இதை வரவேற்றிருக்கிறார். West Bengal college and university teachers அசோசியேஷனுடைய general செக்ரட்டரியான கேசவ் பட்டாச்சாரியா இதை வரவேற்றிருக்கிறார். அப்போது தமிழ்நாட்டில் எப்படி என்இபி வேணும், அப்போதான் மாணவர்களுக்கு அது ஒரு வளர்ச்சியாகும், அதுதான் மிகச்சிறந்த ஒரு கல்வி முறை அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்களோ, அதே போல தான் மேற்கு வங்கத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் பாஜகவினர் பிரச்சாரம் பண்ணி மக்களை மூல செலவை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த தீர்ப்பின் மூலமாக, இந்த பாஜக வழக்கறிஞர்னால கிடைத்த தீர்ப்பின் மூலமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அங்கே மம்தா பானர்ஜி சொன்னது தான் சரி, மாநில அரசு தான் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கு, மாநில அரசு எடுத்த அதிகாரம் சரி என்று உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சுப்பா, bjp சொல்றதை நம்ப தேவையில்ல அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு மேற்கு வங்க மக்கள் மன்றத்தில் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். மேற்கு வங்கம் மட்டுமல்ல, கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே நம்மளை போலவே, நம்மளுக்கு எப்படி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி, அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடியே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே மும்மொழி கொள்கை இருக்குது, என்இபியை சார்ந்த நிறைய விஷயங்களை ஆல்ரெடி அமல்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பிஎம் ஸ்ரீ அப்படின்ற பேரை ஸ்கூலுக்கு முன்னாடி போட முடியாது அப்படின்றதான் தொடர்ச்சியாக கேரளா வந்து இதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க. பஞ்சாப்பும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. ஐநூற்றி பதினஞ்சு கோடியை நிப்பாட்டின உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டே மாசத்துல பஞ்சாப் சரண்டர் ஆயிருச்சு. அதாவது அங்கே ஸ்கூலில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி மூணு அரசாங்க பள்ளி, அரசாங்கம் கட்டிய ஸ்கூலில் முன்னாடி இந்த ஸ்கூலுக்கு பேருக்கு முன்னாடி பிஎம் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி போட்டு modi தன்னுடைய லேபிளை ஒட்டிக்கிட்டாரு. வெறும் ஐநூற்றி பதினஞ்சு கோடியை வச்சு மிரட்டின உடனே நம்ம அண்ணாமலையெல்லாம் சொன்னார்ல, பிஎம் ஸ்ரீ அப்படின்னா வெறும் பேருக்கு முன்னாடி பிஎம் ஸ்ரீன்ற ப்ரிஃபிக்ஸை மட்டும் நாங்கள் போட மாட்டோங்க அப்படிலாம் சொன்னார்ல. அவர் சொன்னதெல்லாம் போய் பஞ்சாப்லேயே அவங்க ஸ்கூல்லையே இன்னைக்கு பிஎம் ஸ்ரீ அப்படின்ற பேரை அரசு ஸ்கூலில் இரநூத்தி முப்பத்தி மூணு ஸ்கூலில் ஒட்டக்கூடிய நிர்பந்தம் என்பது அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ கேரளாவுமே இதில் சரிஞ்சிருமோ அப்படின்ற பயம் இருந்துச்சு. ஏன்னா கடந்த மூன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய கல்வி அமைச்சரான தர்மேந்திர பிரதான மாநிலத்துடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய சிவன்குட்டி சந்தித்து பேசினார். நான் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஆனால் இப்போ இந்த தீர்ப்பின் மூலமாக கேரளா தன்னுடைய நிலைப்பாட்டை ஸ்ட்ராங்காக வைக்க முடியும். இப்பெல்லாம் என்இபியோ மும்மொழி கொள்கையோ அப்புறம் பிஎம் ஸ்ரீயோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை என்பது மாநிலத்துக்கு கட்டாயம் கிடையாது அப்படின்ற தீர்ப்புனால இதையே அவங்களால ஒரு வாதமாக வைக்க முடியும். அப்போ கேரளாவும் இதில் வந்து பெனிஃபிட் ஆயிருச்சா? எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம் மட்டுமல்ல, ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலமான மகாராஷ்டிரா, அந்த மாநிலத்தில் சமீபத்தில் தான் என்இபியை செயல்படுத்தினாங்க. அதில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு என்பது கிளம்புச்சு. ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்களையும் இந்தி பேசக்கூடிய மக்களையும் அடித்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த தீர்ப்பின் மூலமாக அங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மாநில அரசு இதுவரைக்கும் சொல்லி கொண்டிருந்த என்இபி என்பது ஒரு சட்டம், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், ஒன்றிய அரசை ஏற்றுக்கொண்டு தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னது அம்பலப்பட்டு போயிருச்சு. ஒரு மாநில அரசு எந்த முடிவையும் எடுக்கலாம், மாநில அரசின் முடிவு தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் மூலமாக மாநில அரசு தான் இந்தியை திணித்து கொண்டிருக்கிறது, மாநில அரசு தான் என்இபியை திணித்து இந்தியை கட்டாயமாக்கி இருக்கிறது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய கட்சிகளுக்கு இந்நேரம் போய் சேர்ந்திருக்கும். அப்போ ஒட்டுமொத்தமாக எப்படி ஆளுநர் தீர்ப்பை வந்து முதலமைச்சர் வாங்கினாரோ அதே மாதிரியே என்இபி ஏற்றுக்கொள்ளாத ஒட்டுமொத்த மாநிலங்களுக்குமே ஒரு விடிவு காலத்தை நம்ம ஜிஎஸ் மணி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அதற்காக முதல்ல அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிடலாம். நன்றி. சரி, இதுல இப்போ உச்சநீதிமன்றத்திற்கு மறுபடியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துட்டாருன்னு சொன்னல, அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது நமக்கெல்லாம் தெரியும், டெல்லியில சமீபத்தில் என்சிஆர்டி ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதுல தமிழ்நாடு மிக தெளிவாகவே அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு எதிர்ப்பு என்பதை தெரிவிச்சாங்க. இந்த புத்தகத்தின் மூலமாக நீங்க இந்திய சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க, எங்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கேரளாவுமே தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. என்ன தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, நீங்க இந்த புத்தகத்தின் மூலமாக கல்வியை காவியமயமாக்குறீங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னாங்க. இந்த விஷயத்துல தமிழ்நாடு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வர்றதுனால நாங்கள் தமிழ்நாடு அரசோடு இதில் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுவதற்கான ஒரு முயற்சியை ஆராய்ந்து கொண்டு வருவதாக அந்த கல்வி அமைச்சரான சிவன்குட்டி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். நம்ம தமிழ்நாடு அரசுமே நமக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நிறுத்தியதற்காக இந்த பிரச்சனையுமே உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு முடிவில் இருக்கும்போது இப்போ மிக தெளிவாக எந்த இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே தேவையில்லை, என்இபி என்பது மாநிலத்தை கட்டாயப்படுத்த முடியாது, அவங்களுடைய முடிவு என்று உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புனால இந்த தீர்ப்பை வைத்து தமிழ்நாடும் சரி, மேற்கு வங்கமும் சரி, கேரளாவும் சரி உச்சநீதிமன்றத்திற்கு போய் அணுகக்கூடிய வாய்ப்பு என்பது தற்போது பிரகாசமாயிருக்கு. ஏன்னா கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருப்பதனால மாநில அரசை கேட்காமையே இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்இபியும் எஸ்எஸ்ஏ ஃபண்டையும் அதே போல் பிஎம் ஸ்ரீயையும் ஒன்றா இணைச்சு ஒரு பாலிசியை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அது போக ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் கமிட்டியுமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இதை காரணம் காட்டி பிஎம் ஸ்ரீயை காரணம் காட்டி எஸ்எஸ்ஏயோட ஃபண்டை நிறுத்தக்கூடாது. ஏன்னா எஸ்எஸ்ஏ என்பது ரெண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம், பிஎம் ஸ்ரீ என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான். அதனால இந்த ஃபண்டை நிறுத்தியது தப்பு, அந்த ஃபண்டை நீங்கள் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் வாதமாக வைக்கும்போது கண்டிப்பாக மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றமே ஃபண்டை ரிலீஸ் பண்ண வைக்கலாம், நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உச்சநீதிமன்றத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்வதற்கான ஒரு வழிவகையை, ஒரு ஈஸியான பாதையை பாஜக மாநிலத்துடைய லீகல் விங்குடைய துணைத் தலைவரை செஞ்சு கொடுத்துட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி.